அண்ணே, நாம மட்டும் ஹிந்தி படிச்சிருந்தா இன்னைக்கு தமிழ்நாடு இந்தியாவுக்குள்ள எப்படிங்க படிக்க விடாம பண்ணிட்டாங்களே. ஹிந்தி தெரியாதனால இங்க வந்து நான் கஷ்டப்பட வேண்டியது இருக்கு. ஒரு இங்கிலீஷ்காரங்க மேல வேலை பார்க்கிறேன். நீங்க சொன்னதானே எனக்கு ஞாபகம் வருது. என்னம்மா, அன்னை மொழி காப்போம் அனைத்து மொழியும் கற்போம்னு சொன்னீங்களே, அந்த எண்ணம் தானே எனக்கு ஞாபகத்துக்கு. ஏன்னா அந்த சகோதரி மாதிரி தான் நானும் அனுபவப்பட்டேன். படிப்பறிவு இல்லாம போச்சு. தமிழ் தமிழ்ங்கிற படுற நான் தமிழை குத்தம் சொல்ல, நம்மளுக்கு தமிழ் தேவை. தமிழ் ரெண்டு கண்கள் மாதிரி தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. தமிழ் நம்ம சுவாசம் மாதிரி தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் இன்னைக்கு இருக்க காலத்துல எல்லா மொழியும் நம்மளுக்கு தெரியணும். இன்னைக்கு டெல்லியில ரெண்டு லட்சம் தமிழர்கள் இருக்காங்க, பம்பாயில அஞ்சு லட்சம் தமிழர் இருக்காங்கன்னா இங்க இருந்து படிச்சுட்டா போனாங்க? இல்ல, அங்க போய் கத்துக்கிட்டாங்க. ஐயோ, ஏதாவது ஹிந்தி பேசணுமே, நம்ம குடும்பத்தை காப்பாத்தணுமே, நம்ம தாய் தந்தையரை காப்பாத்தணுமே, நம்ம சகோதரியை காப்பாத்தணுமே, நம்மளை நம்பி அங்க மெட்ராஸ்ல இருப்பாங்களே, நம்மளை நம்பி திருப்பூர்ல இருப்பாங்களே, நம்மளை நம்பி கோயம்புத்தூர்ல இருப்பாங்களே, நம்மளை நம்பி மதுரையில இருப்பாங்க. எத்தனை தமிழ் இளைஞர்கள் தவிச்சு போய் அந்த ஆர்வத்துல இந்திய கத்துக்கிட்டு உழைச்சு உழைச்சு இன்னைக்கு போட்டுக்கிட்டு இருக்கு. அண்ணே, நாம மட்டும் ஹிந்தி படிச்சிருந்தா இன்னைக்கு தமிழ்நாடு இந்தியாவுக்குள்ள எப்படிங்க படிக்க விடாம பண்ணிட்டாங்களே. ஹிந்தி தெரியாதனால இங்க வந்து நான் கஷ்டப்பட வேண்டியது இருக்கு. ஒரு இங்கிலீஷ்காரங்க மேல வேலை பார்க்கிறேன். நீங்க சொன்னதானே எனக்கு ஞாபகம் வருது. என்னம்மா, அன்னை மொழி காப்போம் அனைத்து மொழியும் கற்போம்னு சொன்னீங்களே, அந்த எண்ணம் தானே எனக்கு ஞாபகத்துக்கு. ஏன்னா அந்த சகோதரி மாதிரி தான் நானும் அனுபவப்பட்டேன். படிப்பறிவு இல்லாம போச்சு. தமிழ் தமிழ்ங்கிற படுற நான் தமிழை குத்தம் சொல்ல, நம்மளுக்கு தமிழ் தேவை. தமிழ் ரெண்டு கண்கள் மாதிரி தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. தமிழ் நம்ம சுவாசம் மாதிரி தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் இன்னைக்கு இருக்க காலத்துல எல்லா மொழியும் நம்மளுக்கு தெரியணும். இன்னைக்கு டெல்லியில ரெண்டு லட்சம் தமிழர்கள் இருக்காங்க, பம்பாயில அஞ்சு லட்சம் தமிழர் இருக்காங்கன்னா இங்க இருந்து படிச்சுட்டா போனாங்க? இல்ல, அங்க போய் கத்துக்கிட்டாங்க. ஐயோ, ஏதாவது ஹிந்தி பேசணுமே, நம்ம குடும்பத்தை காப்பாத்தணுமே, நம்ம தாய் தந்தையரை காப்பாத்தணுமே, நம்ம சகோதரியை காப்பாத்தணுமே, நம்மளை நம்பி அங்க மெட்ராஸ்ல இருப்பாங்களே, நம்மளை நம்பி திருப்பூர்ல இருப்பாங்களே, நம்மளை நம்பி கோயம்புத்தூர்ல இருப்பாங்களே, நம்மளை நம்பி மதுரையில இருப்பாங்க. எத்தனை தமிழ் இளைஞர்கள் தவிச்சு போய் அந்த ஆர்வத்துல இந்திய கத்துக்கிட்டு உழைச்சு உழைச்சு இன்னைக்கு போட்டுக்கிட்டு இருக்கு. அண்ணே, நாம மட்டும் ஹிந்தி படிச்சிருந்தா இன்னைக்கு தமிழ்நாடு இந்தியாவுக்குள்ள எப்படிங்க படிக்க விடாம பண்ணிட்டாங்களே. ஹிந்தி தெரியாதனால இங்க வந்து நான் கஷ்டப்பட வேண்டியது இருக்கு. ஒரு இங்கிலீஷ்காரங்க மேல வேலை பார்க்கிறேன். நீங்க சொன்ன